இங்க கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. இதுல சுற்றியுள்ள மூன்று எண்களை பயன்படுத்தி மேலே உள்ள நான்காவது எண்ணை கண்டுபிடிக்க முடியுமான்னு முயற்சி பண்ணலாம். இப்ப இந்த இடத்துல சுற்றியுள்ள எண்கள் எல்லாமே சிறிய எண்களா இருக்கு. இதை பயன்படுத்தி ஒரு பெரிய எண்ணை உருவாக்கணும். அதனால நம்ம கூட்டல் பெருக்கல் இது மாதிரியான செயல்களை யோசிக்கலாம். இப்ப அஞ்சோட மூணை கூட்டுவோம். மீண்டும் அதோட பனிரெண்டை கூட்டலாம். நமக்கு கிடைக்கக்கூடிய விடை இருபது. ஆனா நமக்கு தேவையான எண் நாற்பது. இப்ப இருபதை நாற்பதா மாத்த ஒரு ரெண்டால பெருக்கிடலாமா? இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு பார்க்கலாம். சரியா அமைஞ்சிருக்கா? அப்ப இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் பயன்படுத்திடுவோம். பதினாலோட பதினெட்டை கூட்டுவோம். மீண்டும் ஒன்பதை கூட்டலாம். கிடைக்கக்கூடிய எண் நாற்பத்தி ஒன்று. இதை ரெண்டால பெருக்கிட்டா எண்பத்தி இரண்டு. இப்ப சரியான பதில் ஆப்ஷன் டி எண்பத்தி இரண்டு.